ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வருமானம் பற்றவில்லை என்ற குறை எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் நன்றாக உழைக்கின்றேன், நேர்மையாக இருக்கின்றேன். ஆனால் போதிய வருமானம் கிடைக்கவில்லை. ஊதியம் சரியாக இல்லாததால் என் வீட்டில் கூட என்னை யாரும் மதிப்பதில்லை. அப்படியே மதித்தாலும் அது பொய்யாகத்தான் இருக்கிறதே தவிர உண்மையாக இல்லை. எப்பொழுதும் குடும்பத்திற்குள் வருமானம் போதவில்லை என்ற சண்டையும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது? அக்கம் பக்கத்தினர் அனைவரும் உயர்ந்து கொண்டே செல்லும் நிலையில் நான் மட்டும் இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும்? நேர்மையாக உழைப்பதினால் தான் என்னவோ என்னால் எதையும் சேர்க்க முடியாமல் இருக்கிறது என்று கஷ்டத்தில் இருக்கின்றாய். கஷ்டத்தில் சில சமயங்களில் யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் விட்டு அழுகின்றாய். அனைவரும் நன்றாகத்தான் இருக்கின்றார்கள், பண வசதியோடு இருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு மட்டும் பணம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறது என்று வருத்தம் கொள்கின்றாய். வருத்தப்படாதே, உனக்கான வருமானம் நிறைய வரப்போகின்றது. அதற்கு உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டேன். நீ கவலைப்படாதே, நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் அனைத்தையும். நீ படும் வேதனைகளை அதனை பொருட்படுத்தாமல் உன் உறவு உன்னை அலட்சியம் செய்கின்றது. அதனை புரிய வைக்க நடந்த பேச்சுவார்த்தைகள் உனக்கு சுமூகமாக இல்லை என்ற நிலை. அதே நேரத்தில் உன் வாழ்வில் நிகழப்போகும் மாற்றமோ வேகம் எடுக்கின்றது. பயண திட்டங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். வேதனைகளை மாற்ற வேகமாய் வந்துள்ளேன் நான். வாழ்வை புரிந்து கொள்ள ஏன் உன்னால் முடியவில்லை? பாதை தவறா, பார்வை தவறா என நீ யோசித்தும் முடியாமல் வாழ்வின் போக்கில் செல்கின்றாய். யோசித்தால் அனைத்தையும் சரி செய்வாய், நிச்சயமாக சரி செய்வாய். நேர்மையான வாழ்க்கையில் நீ பயணித்து கொண்டிருந்தாலும் சில விஷயங்களை நீ சரியாக செய்து கொண்டால் நிச்சயம் இந்த வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். அந்த சரியான விஷயங்களை நான் உனக்கு கூடிய விரைவில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எடுத்துரைக்கின்றேன். கவலைப்படாதே. ஒரு முக்கியமான மன பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் நீ பேசினாய். நீ என்னை வழிபடுவதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்ம வினையை தீரும் முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கின்றது.
ஆனால் நீ என்னை வழிபடுவதால் தாக்கம் குறையும். எதையும் கவனிக்க முடியாத அளவில் வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகும். அது மாற நீ வேல்மாறல் படி நீ எங்கு இருந்தாலும் என்னை மனதில் தியானித்து வழிபடு. மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதால் பேசுவதிலும் உனக்கு கவனம் தேவை. முருகன் அருளால் உன் வாழ்வை மாற்றும் புதிய சக்தி உனக்கு கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. உன்னுடைய பண பிரச்சனைகள் அத்துணையும் தீரும். நிரந்தர வருமானம் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். வரப்போகும் வருமானத்தால் நீ வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். மகிழ்ச்சியாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.